பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும் போதெப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். சைவ சமயத்தின் ஆன்மீக பொக்கிஷமாக கருதப்படும் திருவெம்பாவை திருவாதவூரர், அதாவது மாணிக்க வாசகர், மார்கழி மாதத்தில் பாடினார். அகவிழிப்பு, ஆன்ம சுத்தி, சரணாகதி மூன்றிற்கு முக்கியமான மார்கழி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து நீராடி இறை சிந்தனையில் இருக்க இந்த திருவெம்பாவை உதவி செய்யும். மார்கழி மாதத்தின் இரண்டாம் நாளாகிய இன்று இரண்டாவது பாடலை சிந்தனை செய்யவிருக்கிறோம். தோழிகள் ஒருவரை ஒருவர் எழுப்புவது போல் அமைந்திருக்கும் இந்த பாடல்கள் இந்த ஆன்மா சிவனோடு இணைய வேண்டும் என்ற உட்கருத்தை வலியுறுத்துவதாகவே இருக்கிறது. அறியாமை எனும் தூக்கத்திலிருந்து எழுந்து அகந்தையை ஒழித்து ஆன்ம விழிப்பு பெற்று இறைவன் திருவடிகளை பிடித்துவிட வேண்டும் என்ற உயரிய கருத்தை வலியுறுத்துகிறது. பரம ஒளியாக இருக்கும் சிவபெருமானை உண்மையன்போடு பற்றிக் கொள்ள வேண்டும். அவன் மீது எனக்கு அபார பிரீத்தி இருக்கிறது என்று சொன்னால் போதாது, அதை நம் வாழ்வியலில் நம் நடக்கையில் காட்ட வேண்டும். உலகவியலில் எல்லோருக்கும் ஈர்ப்பும் ஆசையும் இருப்பது இயல்பு. அதை கடந்து சென்று நீ பரஞ்சோதியை நேசிக்கிறேன் என்று சொல்கிறாயா என்பதை குறிக்க மாணிக்க வாசகர் பாசம் பரஞ்சோதிக்கென்பா என்ற பதங்களை பயன்படுத்துகிறார். உலகில் இருக்கும் அனைத்தையும் வெறுத்து மலைக்கு சென்று வீட்டிற்கே வராமல் இறை சிந்தனையில் இருக்கிறேன் என்று சொல்வது அல்ல பக்தி. உலகில் இருக்கும் அனைத்திலும் நீ இறைவனை காண வேண்டும். நேரம் கிடைத்தால் இறைவனை நினைப்பது வாயால் மட்டுமே பக்தி. சோதனை வந்தால் குறை சொல்வது, துன்பம் வந்தால் பிரார்த்தனையை நிறுத்தி விடுவது. உலகில்தான் இருக்க வேண்டும், ஆனால் உலக ஆசைகள் உன்னை மேற்கொள்ளக்கூடாது. பணம் பொருள் கையில் இருந்தாலும் அது இதயம் வரை சென்றுவிடக் கூடாது. அங்கே இறைவன் மட்டும்தான் இருக்க வேண்டும். இதயத்தில் ஒரே ஒருவன், அது இறைவன் மட்டும்தான் என்பதை குறிக்கவே மாணிக்க வாசகர் பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் என்று பாடுகிறார். இரவும் பகலும் இடைவிடாது நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் எத்தனை முறை நாம் இறைவனை பற்றி பேசுகிறோம்? இருதயத்தின் நிறைவினால் வாயில் வார்த்தைகள் வரும் என்பதை உறுதிப்படுத்துகிறார் மாணிக்க வாசகர். உன் வார்த்தையை வைத்து இறைவன் உன் மனதில் இருக்கிறானா இல்லையா என்பதை உறுதி செய்துவிட முடியும். தேவைகளை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம், இறைவன் செய்த நன்மைகளை பற்றி பேசுவதே இல்லை. குறை கூற வேண்டுமென்றால் முதலில் எழுந்து நிற்கிறோம். இதயத்தில் பக்தி வைராக்கியம் எழும்போது நம் தேவைகள் பின்னால் போய்விடும், இறைவன் முன்னால் வந்து விடுவார். நல்ல நடத்தையுடைய பெண்ணே, இந்த நேரத்தில் உன் படுக்கை நல்ல உறக்கம் எனும் சுகத்தை கொடுக்கிறதோ? நீ எழுந்து நீராடி இறைவனை பாடி அவன் சிந்தனையில் மூழ்க வேண்டிய நேரம் இது. உடல் உறங்குவது போல் உன் உள்ளமும் உறங்கிக் கொண்டிருக்கிறதே, பரஞ்சோதியை மட்டுமே நேசிக்கிறேன் என்று சொன்ன நீ இப்போது உலக இன்பத்தில் தொலைந்து கொண்டிருக்கிறாயே. எழுந்து இறைவனை பாட உனக்கு மனமில்லையே. மென்மையாக தவறை சுட்டிக்காட்டுகிறார் மாணிக்க வாசகர். உன் அன்பு எதன் மீது இருக்கிறதோ அதன் மீது நீ விழிப்பாக இருப்பாய் என்பதை உறுதிப்படுத்துகிறார் மாணிக்க வாசகர். விளையாடி வீண் பேச்சு பேசி சிரித்து கழிக்கும் நேரமாயுது. ஐயோ, இது சின்ன விஷயமில்லை. இதுதானா நீ இறைவன் மீது வைத்திருக்கும் அன்பு? மார்கழி விடியல் இறைவனை தேட வேண்டிய நேரத்தில் இப்படி செய்து கொண்டிருக்கிறாயே. தீய பேச்சுக்களை பேசி பிறரை இகழ்ந்து சிந்தையை சிதறவிட்டு பெருமானை மட்டுமே அன்பு செய்கிறேன் என்று சொல்கிறாயே. பிரார்த்தனை நேரத்தில் கிசுகிசு. இறைவன் சொல்லுக்கு அடங்காதவன். சொல் நிற்கும் இடத்தில் நம் உணர்வு தொடங்குகிறது. இறைவனை உணர மட்டுமே முடியும். பணிவுடனும் தாழ்வுடனும் அவனை வணங்க வேண்டும். தேவர்களே அவரை துதிப்பதற்கு கூச்சப்பட்டு நிற்கிறார்கள். தேவர்களே போற்றத் தயங்கும் பரமனவன். இந்த இடத்தில் இந்த நேரத்தில் வீண் பேச்சு பேசி இறைவனை அலட்சியப்படுத்துகிறாயே. பயமும் இல்லை, பக்தியும் இல்லை. நான் உன்னை மட்டுமே நேசிக்கிறேன் என்று சொல்கிறாய். ஆன்ம விழிப்புடன் மௌனம் சாதிக்க வேண்டிய நேரத்தில் வீண் பேச்சு பேசுகிறாயே. இறைவனின் பெருமை எல்லைக்கு புறம்பானது என்பதை சொல்லுகிறார் மாணிக்க வாசகர். சிவலோகத்தின் அதிபதியான சிவபெருமான் தன் கருணை நிறைந்த திருவடிகளைக் கொண்டு நமக்கு அருளை அள்ளிக் கொடுக்க வந்து கொண்டிருக்கிறார். நாம் அவரை தேடிச் செல்லவில்லை, அவர் நம்மை தேடி வருகிறார். கல்லான பாதம் அல்ல, அவர் பாதம் மலர்பாதம். இப்போது அலட்சியமாக இருக்க வேண்டாம், எழுந்திரு. அவர் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். கட்டாயப்படுத்தவோ பயம் காட்டவோ அவர் வரவில்லை. உன் அக இருளை நீக்கி ஒளிமயமாக்க வருகிறார். நீ எழுந்தால் போதும், அவர் அருளை வாரி வழங்குவார். அகத்தில் ஒளி வந்தால் உன் உள்ளமே சிவலோகமாகிவிடும் என்பதை தெளிவுபடுத்துகிறார் மாணிக்க வாசகர். சிதம்பரத்தின் சிற்றம்பலமாகிய உன் இதயத்திற்குள் அறியாமை எனும் இருள் அகன்று ஞானம் துளிர்விடும் சமயத்தில் உள்ளமே அம்பலமாக மாறிவிடுகிறது. நான் என்ற அகந்தை சுருங்கி இறைவன் விரிவடையும் போது அவன் நடனமாடும் தளமாக மாறிவிடுகிறது. வெளியே தேடாதே, உனக்குள் இறைவனை தேடு என்று சொல்கிறார் மாணிக்க வாசகர். விழித்த மனதில் இறைவன் இருப்பான். நீ தேடுகிற இறைவன் உன் உள்ளத்திலேயே நடனமாடிக் கொண்டிருக்கிறான். உள்ளே செல், அங்கேதான் அவன் இருக்கிறான். உன் இதயமாகிய அம்பலத்திற்குள் இறைவனாகிய சிவபெருமான் இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள் மனமே, அவர் அன்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம், நீயும் ஏற்றுக்கொள் என்று தோழிகள் உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை துயிலெழுப்புவது போல் இந்த பாடலை அமைத்திருக்கிறார் மாணிக்க வாசகர். நன்றி.